ஜவ்வரிசி அடை செய்யறதுக்கு நாலு முட்டை, கூடவே நாலு மணி நேரம் ஊற வச்ச அரை கப் மாவு ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு தக்காளியையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அடை தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்ல. ஸ்நாக்ஸ் மாதிரி அப்படியே சாப்பிட்லாம். பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய், கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இதில் முட்டை சேர்த்துருக்கிறதுனால கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பு. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். முட்டையோட ஸ்மெல்லும் குறையும். அதனால் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ அடை தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுட்டு அடுத்த பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சுவையான ஜவ்வரிசி அடை ரெடி.